ரெண்டாவதுங்க, நீங்க கேட்கறது மருந்தா சாப்பிடுங்கன்னு நீங்க என்கிட்ட வந்து ஒயினை கொடுத்தீங்கன்னா கூட, பிராந்தியை கொடுத்தீங்கன்னா கூட நான் சாப்பிட மாட்டேன். எங்க வீட்டுல வந்து நீங்க வந்து எங்க தோழியர்கள்ட்ட எங்க தாய்மார்கள்ட்ட வந்து பிராந்தி சாப்பிட்டுக்கிட்டா உனக்கு பிரசவத்துக்கு ரொம்ப வசதியா இருக்கும், கொஞ்சம் பிராந்தி குடிச்சுக்க அப்படின்னு அந்த காலத்துல இப்படி ஒரு முறையை சொல்லுவாங்க. சாப்பிட மாட்டாங்க. பிரசவ வலியை நான் பொறுத்துக்கிறேனே தவிர பிராந்தி அதுக்காக நான் குடிக்க வேண்டிய அவசியம் இல்லை. அப்படிப்பட்ட மனநிலைய அவர்களுக்கு பகுத்தறிவினுடைய சிந்தனையை நம்ம சொல்லி அன்போட, கட்டாயத்தினால் அல்ல, அவங்களே கன்வின்ஸ் ஆகி அவங்களே ஏற்கக்கூடிய அளவு பக்குவப்படுத்தி விடும்போது இன்னொரு இதை இன்னொரு பதுங்கல், இன்னொரு போதை, இன்னொரு சமாதானம் இது தேவையே இல்லை.
உண்மையில மிக மிக சிறப்பான ஒரு விளக்கம். இருட்டுக்கு பிறகு வெளிச்சம் வரும் அப்படின்னு சொன்னீங்க.
வாழ்க்கையில ரெண்டும் ஒண்ணுதான்.
இரண்டுமே உண்டு.
பாராட்டு எவ்வளவு முக்கியமோ அத பெரியார் ஐயா சொன்னாருங்க. பாராட்டும் போது நான் மகிழ்ச்சி அடையிறது இல்லை, பாராட்டும் போது நான் மகிழ்ச்சி அடைஞ்சேன்னா, வாழ்கன்னு சொல்றப்ப நான் மகிழ்ச்சி அடைஞ்சேன்னா என்ன ஒழிகன்னு சொல்றவங்க தான் அதிகம். அப்ப அதுக்காக நான் எவ்வளவு கவலைப்பட்டுக்கணும். ஆனா நான் வாழ்கன்னு சொல்லும் போதும் மகிழ்ச்சி அடையிறது இல்லை, ஒழிகன்னு, ஏன்னா இவன் வாழ்கன்னு சொல்றதுனாலையும் நான் வாழ்ந்துட போறது இல்லை, ஒழிகன்னு சொல்றதுனாலையும் நான் ஒழிஞ்சிட போறது இல்லை, ரெண்டும் எனக்கு ஒரே மனநிலை தான் அப்படின்னாரு. இந்த மனநிலையை பகுத்தறிவாதிகள் முழுமையா அடையும் போது எந்த சங்கடமும் இல்லை.
இருட்டுக்கு பிறகு வெளிச்சம். தமிழர்கள் வாழ்வில் இருந்த அந்த இருட்டை போக்கிய வெளிச்சமாக உதித்த தந்தை பெரியார் அவர்களுடைய கொள்கைகளையும் அவர் வாழ்வில் நடந்த சம்பவங்களையும் ஒரு புதிய தலைமுறைக்கு மிக விரிவாக எடுத்து சொன்னீங்க. இன்று தந்தை பெரியார் அவர்களுடைய பிறந்த நாளில் இதை விட ஒரு சிறப்பான பணியை நாம் செய்திருக்க முடியாது. இந்த சந்திப்புக்கு இவ்வளவு நேரம் ஒதுக்கியமைக்கு எங்களுடைய மனமார்ந்த நன்றி, வணக்கம்.
ரொம்ப மகிழ்ச்சி. ஒரு புதிய தலைமுறை பழைய காலத்தில் எப்படி இருந்தது என்பதை திரும்பி பார்க்க வேண்டும். அவர்கள் திரும்பி பார்க்க மாட்டார்கள். தியாகராய நகரில் புது பாலத்தை அமைத்து வேகமாக போகின்ற வாகன ஓட்டிகள் அதற்கு முன்னால் இருந்த சங்கடங்களை அவர்கள் புரிந்து கொள்ள முடியாது. ஏற்கனவே அவர்கள் அந்த வழியாக வாகனத்தை ஓட்டி பிறகு பாலத்தின் மீதும் இப்போது கலைஞர் திறந்த பாலம் வசதியாக இருக்கிறது என்று சொல்லி ஓட்டி போகும்போது நினைத்தால் தான் இரண்டையும் ஒப்பிட்டு பார்க்கக்கூடியவர்களுக்கு அது தெரியும். ஆனால் புதிதாக பாலம் கட்டுகிறவர்கள் கூட மற்றவர்கள் சொல்ல வேண்டும், இந்த பாலம் கட்டப்படுவதற்கு முன்னால் இவ்வளவு போக்குவரத்து நெரிசல் இருந்தது, இவ்வளவு விபத்துகள் நிகழ்ந்தன, அதற்கு பதிலாக இது வசதி இருக்கிறது என்று. எனவே சொல்லிக்கொண்டே இருக்க வேண்டும். சொல்லிக்கொண்டே இருந்தால்தான் வருகின்ற சமுதாயம் இதை தெரிந்து கொண்டே இருக்கக்கூடிய சூழல் ஏற்படும். ஆகவே அந்த சூழலை உருவாக்குவதற்கு ஒத்துழைத்த கலைஞர் அவர்களுடைய தொலைக்காட்சிக்கு, கலைஞர் டிவிக்கு என்னுடைய நன்றி. நீங்கள் அற்புதமான ஒரு வாய்ப்பை அளித்தீர்கள். அதுவும் தந்தை பெரியார் அவர்களுடைய நூத்தி முப்பதாவது பிறந்த நாள் விழாவிலே இப்படி ஒரு வாய்ப்பை பெற்றது என் வாழ்நாளிலே மகிழ்ச்சியான ஒன்றாகும். நன்றி, வணக்கம்.
தந்தை பெரியார் அவர்களுடைய இந்த பிறந்த நாளில் அவரை ஒரு புதிய தலைமுறைக்கு அறிமுகப்படுத்துகிற சிறப்பான பணியை தன்னுடைய சந்திப்பின் மூலம் இன்று செய்தார் திராவிட கழக தலைவர் திரு k_veeramani அவர்கள். நன்றி, வணக்கம்.